வணக்கம் மக்களே, இன்னைக்கு வீடியோவில் அஞ்சு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த அஞ்சு ஸ்டாக்குமே support level and same time resistance லெவலுக்கு ரேஞ்சில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்லிச்சுன்னா சொல்ல போகிற ஸ்டாக்ஸில் நல்ல ஒரு பெஸ்ட்டான, அதுவும் ரொம்ப அண்டர் வேல்யூவில் இருக்கிற சப்போர்ட் லெவலில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகுது. ஸ்டாக் தி நேமை கேட்டதும் அப்படியே போய் ட்ரேட் எடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணுங்கள், தென் ஃபைனலாக வந்து டிசிஷன் எடுங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் வந்து லேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Consignor Nerolac Paint Limited தான். இதே ஷார்ட் ஃபார்மில் என்எஸ்சியில் இங்கே கன்சைனர்னு கூட இங்கே சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். Two seven sorry current price வந்து டூ செவன் டூங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கே சேட் பேட்டர்னுமே பாருங்கள், இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே இங்கே ரிமூவ் பண்ணிடுறேன். இந்த இடத்துல இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். ஸ்டாக்குமே வந்து இங்கே சேட் பேட்டர்னில் ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இதையுமே இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். இங்கே சேட் பேட்டர்னில் இங்கே பார்த்தா நல்லா கிளியராக பார்க்கலாம். நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு கண்டினியூவான க்ரீன் கேண்டலில் ஒரு நல்ல ஃபார்ட்டி ஒரு sorry twenty eight percent range வந்து இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இதே சேட் பேட்டர்னை இங்கே முன்னாடி வந்தப்போ நல்லா கிளியராக பாருங்கள். இங்கேயுமே சேமாக வந்து இந்த ரேஞ்சில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த இடத்துல ப்ராப்பராக இங்கே ரேஞ்சில் வந்துச்சு. சேம் ரேஞ்சில் வந்துட்டு ஓரளவுக்கு இங்கேருந்து கீழே போச்சு. அண்ட் திரும்பவும் இங்கேருந்து சேட் பேட்டர்னில் இங்கே மேலே போய் திரும்பவும் ரேஞ்சை வந்து இங்கே அச்சீவ் பண்ணியிருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கேயுமே நம்ம கிளியராக பார்க்கலாம். இந்த இடத்துல நம்ம பை பண்ணியிருந்தோம்னா அண்ட் சேம் டைம் நம்ம ரேஞ்சில் வந்தப்போ மேலே போனப்போ நம்ம நியர்பை ஒரு சேல் பண்ணியிருந்தோம்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து வித்தின் ஒரு செவன் மந்த்க்குள்ளேயே ஒரு டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னுமே பார்த்துருக்கலாம். சேம் இதே மாதிரியே தான் நல்லா கவனிங்க. இங்கே வந்த ரேஞ்ச் தான் வந்து இப்பயுமே இங்கே கரெக்டாக வந்து இங்கே பார்க்க முடியுது. எப்பயுமே இம்பார்ட்டண்டாக இந்த விஷயத்தையும் நோட் பண்ணுங்க. ஹிஸ்ட்ரி will repeat அகைன்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப பெரிய தாட் இருக்கு. அதே மாதிரி தான் இப்பயுமே பார்த்தா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். சேம் வந்து இங்கேயுமே இப்போ கீழே வந்து ரேஞ்சில் தான் சப்போர்ட்டில் நல்லா கரெக்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்ஃபேக்ட் சொல்ல போச்சுன்னா இங்கேருந்து ரிவர்ஸ் பண்ணி அகெயினுமே இங்கேருந்து மேலே தான் போயிருக்கு. அதனால இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து நம்ம பை பண்ணால் எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு twenty six percent profit return வந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. கன்சைனர் நெரோலாக் ஸ்டாக்கை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்னன்னா மறக்காமல் comment பண்ணுங்க. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ரெண்டாவது ஸ்டாக் சீலா ஃபார்ம் லிமிடெட் தான். இதே ஷார்ட் ஃபார்மில் என்எஸ்சியில் எஸ்எஃப்எல்னு கூட இங்கே சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் பாருங்க, ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நைன் ஃபிஃப்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் எக்ஸாக்டாக இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கேயுமே ஸ்டாக் இங்கே டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்ன் பார்த்தா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் வந்து இங்கே ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணுறேன். இந்த ஸ்டாக்குமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபிஃப்டி த்ரீ பர்சன்ட் கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கேயுமே நல்லா கிளியராக இங்கே பார்த்தா தெரியும், இங்கேயுமே க்ரீன் கேண்டலில் ஒரு கண்டினியூவாக நல்ல பெஸ்ட்டான வால்யூம் ரேஞ்ச் வந்து இங்கே பார்க்க முடியுது. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே டுவெண்ட்டி பர்சன்ட் ஒரு நல்ல பெஸ்ட்டான இங்கே வால்யூம் இருக்குது. அண்ட் சேம் டைம் ஸ்டாக் ப்ரைஸை வந்து இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும், இப்பயுமே நல்ல ஒரு பையிங் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரியே இன்னொரு விஷயத்தை இங்கே நல்லா நோட் பண்ணுங்கள். இந்த ஸ்டாக்குமே ஒரு நியர் பை இப்போ சப்போர்ட் ரேஞ்சில் தான் இருக்குது. இதே மாதிரியே பேக் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கேருந்து நம்ம பேக் வந்துச்சுன்னா இந்த இடத்துல நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் மேலேருந்து அப்படியே கீழே வந்துச்சு அண்ட் திரும்ப வந்து இந்த சப்போர்ட்டில் வந்ததுக்கு அடுத்தது ரிவர்ஸ் இங்கே பவுன்ஸ் பேக் எடுத்திருக்கு. அது நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இதே மாதிரியே நம்ம சேட் பேட்டர்னில் இன்னும் டீப்பாக இன்னும் பேக்கில் போய் பார்த்தாலும் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே இந்த இடத்துல நல்லா கிளியராக பாருங்கள். இந்த ஹோல் இடத்துலையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். எப்போல்லாம் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே சப்போர்ட் கிட்ட வந்திருக்கோ ஆல்மோஸ்ட் வந்து சப்போர்ட் கிட்ட கூட டச் கூட ஆகல, டைரெக்டாகவே ரிப்பீட் வந்து இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் மேலே தான் போயிருக்கு. அதனால் இப்பயுமே இந்த சீலா ஃபார்ம் ஸ்டாக்ல நம்ம பை பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்டாக்கை இங்கே சேட் பேட்டர்ன் பேஸில் நம்ம இப்பயுமே பை பண்ணனா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே சொல்ல போச்சுன்னா ஒரு நல்லா கிளியராக பாருங்கள். இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து சப்போர்ட் லைனையுமே இங்கே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இங்கே கீழே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ரேஞ்சிலேருந்தே பை பண்ணனா ஒரு நியர் அபவுட் வந்து எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கிட்ட ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே அதிகமாகவே இருக்குது. சேம் டைம் இந்த சேட் பேட்டர்ன்லையுமே இன்னொரு விஷயத்தை இங்கே இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணுங்கள். இங்கே எப்படி ஸ்டாக் ப்ரைஸ் டுவெண்ட்டி பர்சன்ட் இங்கே மேலே போச்சு, அதே மாதிரியே தான் இங்கேயுமே இந்த சேட் பேட்டர்னில் இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே வந்துச்சு, கீழே வந்து ரேஞ்சில் வந்ததுக்கு அடுத்தது அண்ட் அகெயினுமே மேலே போய் திரும்ப ரேஞ்சில் வந்து நம்ம சேல் பண்ணியிருந்தா ஒரு நியர் அபவுட் வந்து வெறும் ஜஸ்ட்டு இங்கே ரொம்ப ரொம்ப டீப்பாக நல்லா கவனிங்க, வெறும் ஜஸ்ட்டு ரொம்ப கம்மியாக டூ மந்த்க்குள்ளேயே டுவெண்ட்டி பர்சன்ட் ஒரு நல்ல பெஸ்ட்டான ப்ராஃபிட் ரிட்டர்னுமே பார்த்துருக்கலாம். இதே மாதிரியான பேக் டெஸ்ட் இது ஹிஸ்ட்ரி தான் வந்து இப்போ கரண்ட்லேயுமே இங்கே நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. என்ன ஒன்று இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் வந்து மார்க்கெட் மிட் கேப்பாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்மால் கேப்பாக இருந்தாலும் சரி, இது ரெண்டுமே வந்து ரொம்ப கரெக்ஷன் ஆச்சு. அதனால தான் இங்கேருந்து வந்து சப்போர்ட் லெவலுமே பிரேக் பண்ணிட்டு இங்கே கீழே வந்துச்சு. இல்லைனா மோஸ்ட்லி வந்து வந்திருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே இல்லவே இல்லை. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல. சொல்ல போச்சுன்னா இந்த ஸ்டாக் வந்து இன்னும் ரொம்ப கம்மியான இங்கே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நம்மளுக்கு கிடைக்கிது. அதனால இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம பை பண்ணுறதுக்காக. இதே மாதிரியான பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே நீங்களுமே லேர்ன் பண்ணி கற்றுக்கிறதுக்காக இந்த WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் நீங்களுமே பார்க்கலாம். ஆல்ரெடி கிளாஸில் ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே இங்கே நல்ல ஒரு பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களுமே கிளாஸில் ஜாயின் பண்ணுங்க. மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நீங்களுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். ஸ்டாக் எல்லாத்தையுமே எப்படி செலக்ட் பண்ணுறது, அதுக்கான பெஸ்ட்டான கண்டிஷன் என்ன, க்ரைட்டீரியாஸ் என்ன, ஸ்டாக்கை எப்போ ஒரு கரெக்டான டைமில் பை பண்ணணும், எப்போ கரெக்டான டைமில் சேல் பண்ணி நல்ல பெஸ்ட்டான மணியை மேக் பண்ணணும், ஹை டிவிடெண்ட் பே அவுட் தர ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே எப்படி செலக்ட் பண்ணணும், அதுக்கான கண்டிஷன்ஸ், அதுக்கான க்ரைட்டீரியாஸ் என்ன, எப்போ வந்து ரைட் டைமில் என்டர் ஆகணும், எப்போ கரெக்டான டைமில் எக்ஸிட் ஆகணும், எல்லாத்தையுமே சொல்லுவேன். ஃபண்டமெண்டல்ஸ், ஃபைனான்ஷியல்ஸ் எப்படி ரீட் பண்ணணும், மார்க்கெட் கேபிட்டலைசன்னா என்ன, ஸ்டாக் தி பிஇனா என்ன, புக் வேல்யூனா என்ன, ஃபேஸ் வேல்யூனா என்ன, இந்த மாதிரி ஃபைனான்ஷியல்ஸில் இருக்கிற எல்லா இம்பார்ட்டன்ஸையுமே கிளாஸில் சொல்லுவேன். சாட் பேட்டர்னில் இருக்கிற டெக்னிக்கல் அனலைசிஸையுமே ரொம்ப டீட்டெயில்ஸில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ட்ரேடிங் தி ஃபுல் செட்டப்பையே கம்ப்ளீட்டாக பில்ட் பண்ணியும் தருவேன். இது எல்லாமே வந்து வெறும் ஜஸ்ட்டு டூ தௌசண்ட் ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் மட்டும்தான். நீங்களும் கிளாஸில் சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள், குயிக்காக லேர்ன் பண்ணுங்கள் அண்ட் ஃபாஸ்ட்டாக மணியை மேக் பண்ணுங்கள். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே மூணாவது stock Whirlpool of India Limited தான். இதே ஷார்ட் ஃபார்மில் என்எஸ்சியில் வேர்ல்பூல்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக் இங்கே கரண்ட் ப்ரைஸ் பார்த்தா நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒன் டூ ஃபைவ் ஒன்னுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக் இங்கே டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்ன் பாருங்கள். நான் ஆல்ரெடி ட்ரா பண்ணியிருக்கேன், டைம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு. இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் இப்போ கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இன்னொன்றுமே இங்கே நல்லா கிளியராக டீப்பாக கவனிச்சா நல்லா பார்க்கலாம். இங்கேயுமே நல்லா பாருங்கள். இந்த ஸ்டாக்குமே டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு கண்டினியூவாக க்ரீன் கேண்டலில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரேஞ்சை வந்து க்ரியேட் பண்ணிச்சு. அண்ட் சேம் டைம் இங்கே இப்போ நான் சொல்கிறத இங்கே கண்டினியூவாக கேளுங்க. இதே மாதிரியே சேமாக இந்த ரேஞ்சை வந்து நல்லா கிளியராக பார்த்துட்டே வாங்க. ஆல்மோஸ்ட் வந்து இந்த ரேஞ்சு சேமாக இங்கே கண்டினியூவாக இங்கே பார்க்க முடியும். அதே மாதிரியே இங்கே ஃபுல்லாக வந்து இந்த இடத்துல பார்த்தா நல்லா கிளியராக தெரியும். இந்த ஸ்டாக்குமே இங்கே டார்கெட் வந்து ஹிட் ஆயிருக்குது. இதுவுமே இங்கே நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. இங்கே நல்லா கிளியராக ரேஞ்சில் பார்க்கலாம். ஃபெப்ரவரி மந்தில் டுவெண்ட்டி த்ரீல பை பண்ணி அதே மாதிரி இங்கே மேலே வந்து ஆகஸ்ட் மந்தில் இங்கே ஃபெப்ரவரி டுவெண்ட்டி த்ரீல இங்கே சேல் பண்ணியிருந்தா ஒரு நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸுமே இங்கே பார்த்துருக்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் இதுவுமே சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து கீழே நம்ம ரேஞ்சில் வந்தப்போ பை பண்ணோம். அண்ட் சேம் டார்கெட்டில் நம்மளுக்கு ரெசிஸ்டனில் வந்தப்போ நம்ம சேல் பண்ணிட்டோம். நியர் அபவுட் வந்து வித்தின் ஒரு சிக்ஸ் மந்த்க்குள்ளே ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னுமே பார்த்தோம்.
இதே மாதிரியே தான் இப்பயுமே இங்கே பார்க்க முடியுது. நல்ல கிளியராகவே சேமாகவே இங்கேயுமே வந்து ஒரு நல்ல சப்போர்ட் ரேஞ்சில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்பயுமே நம்ம ஸ்டாக்கை பை பண்ணலாம். பை பண்ணிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே வரப்போகிற அப்கமிங் மந்தில் டெஃபினட்டாகவே பார்க்கறதுக்காக இருக்குது. Next stock Johnson Control Hitachi Air Condition India Limited தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒன் ஜீரோ டூ ஃபோருங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கேயுமே டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னில் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே ஆல் டைம் ஹைலேருந்து செவன்ட்டி பர்சன்ட் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெஸ்ட்டான க்ரீன் கேண்டில் பஞ்சில் ஒரு அதுவும் நல்லா பாருங்கள், இங்கே ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்ல ஒரு பெஸ்ட்டான இங்கே ரேஞ்ச் வந்து இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மேலே போயிட்டு ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே சப்போர்ட்டில் இங்கே கீழே வந்துச்சு. அண்ட் இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே மேலே போயிடுச்சு. அதனால இன்றைக்குமே வந்து மார்க்கெட் வந்து ஒரு அப் ட்ரெண்ட் மூவ்மெண்ட் இருந்ததால் ஒரு நல்ல பெஸ்ட்டான அதுவும் பாசிட்டிவான இங்கே க்ரீன் கேண்டலில் ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இன்றைக்கி ஒரு நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்குமே செவன் பர்சன்ட் வரைக்கும் இங்கே மேலே போய் தான் இப்போ நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைவ் பர்சன்ட் ரேஞ்சில் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ பை பண்ணிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து நம்ம பை பண்ணலாம். அண்ட் மேலே சேல் பண்ண போகிறது நம்ம டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சொல்லணும்னா thirty four percent sorry thirty four percent டார்கெட்டில் நம்ம சேல் பண்ணலாம். ஒரு நல்ல பெஸ்ட்டான ப்ராஃபிட் ரிட்டர்னுமே இங்கேருந்துமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது வரப்போகிற அப்கமிங் மந்தில். ஜான்சன் ஹிட்டாச்சி ஸ்டாக்கை பற்றியுமே உங்களோட ஒப்பீனியன்னா டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற last stock Fine Organic Industries Limited தான். இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டூ ஒன் ஜீரோங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்குமே இங்கே சார்ட் பேட்டர்னை நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு ஆல்மோஸ்ட் ஆல் டைம் ஹைலன்னு சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே ஒரு டெஃபினட்டாக ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்க்கு மேலே கரெக்ஷன் வந்து இங்கே பார்க்க முடியுது. இங்கேயுமே நான் ஆல்ரெடி சார்ட் பேட்டர்னை வந்து இங்கே நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். இங்கேயுமே ஒரு பெஸ்ட்டான ஃபார்ட்டி பர்சன்ட் ரேஞ்ச் வந்து இங்கே பார்க்க முடியுது. And same time stock price பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். எப்பெல்லாம் இங்கே கீழே சப்போர்ட் ரேஞ்சில் வந்திருக்கு அண்ட் திரும்பவுமே இங்கே ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. ரொம்ப கீழே வந்து இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கேருந்து கீழே விழவே இல்லை. அது ரொம்ப இங்கே கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான சைன் தான் இங்கேயுமே வாங்குறதுக்கு. இதுவுமே கெமிக்கல் செக்டரில் பிஸ்னஸ் பண்ணுறதுல ஒரு லீடிங் பொசிஷனை வந்து இவங்களுமே ஹோல்ட் பண்ணுறாங்க. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலிருந்துமே நம்ம பை பண்ணனா ஒரு நியர் அபவுட் டார்கெட்டில் வந்து நம்ம சேல் பண்ணும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே forty five percent profit return பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் சொல்லியிருக்கிற எல்லா ஸ்டாக்லேயுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணிவிட்டு அண்ட் உங்களோட எல்லா அமௌண்ட்டையும் கொண்டு போய் ஒரே முட்டா எல்லா ஸ்டாக்லேயும் போட்டுறாதீங்க. ஜஸ்ட் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் இந்த எல்லா ஸ்டாக்லேயுமே நீங்களுமே இன்வெஸ்ட் பண்ணலாம். இதே மாதிரியான பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே நீங்களுமே லேர்ன் பண்ணுறதுக்காக கற்றுக்கிறதுக்காக இந்த WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெஸ்ட்டான ப்ராஃபிட் ரிட்டர்னுமே பார்க்க முடியும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்குமே டெய்லி வீடியோஸ் கொண்டு வரதுக்கு ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த அஞ்சு பெஸ்ட்டான ஸ்டாக்ஸில் உங்களுடைய ஒப்பீனியன் என்ன மறக்காமல் comment பண்ணுங்கள். எந்த ஸ்டாக்கை நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ண போகிறீங்க அதையுமே டெஃபினட்டாக சொல்லுங்கள். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.